என் அந்தரங்கத்தை காண்கிறவர் அதை என்னிடத்திலிருந்து கேட்க விரும்புகிறார். ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன், விசுவாசித்தனால தான் வந்திருக்கிறேன். ஆனாலும் என் அவிசுவாசம். ஏன் இந்த அவிசுவாசம் இருக்கு? இது நேற்று இன்னைக்கும் நேற்று வந்த பிரச்சனை இல்லை. அவன் சின்ன வயசுலேருந்து இந்த பிரச்சனை இருக்கு. காலங்கள் தாண்டினதும் வருடங்கள் தாண்டுது, பிரச்சனை மாறாததுனால என்னை அறியாமலே எனக்குள்ளே அவிசுவாசம் வருது. உடனே ஆண்டவர், நீ போய் உன் அவிசுவாசம்லாம் மாறிட்டு விசுவாசிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் சொன்னாரா? இல்லை, உடனே தேவன் கிரியை செய்கிறார். ஏன்? இவன் தன்னை காண்பிக்கிறான். நம்முடைய ஜெபத்துல நம்மை தேவனிடத்துல இருக்கிற வண்ணமாகவே வெளிப்படுத்தும் போது தேவ இரக்கம் என்ன தெரியுமா? நம்முடைய ஜெபம் அங்கீகரிக்கப்படும். அருமையான ஒரு பாடல் உண்டல்லவா? நான் நானாகவே வந்து நிற்கிறேன் உம் பிரசனத்தில், ஓ நீ இன்று என்னையே உம் ராஜ்யத்தில். அந்தரங்க வேண்டுதல் என்பது ஆழமான வேண்டுதல், ஆழமான ஃப்ரம் ஹார்ட், இருதயத்திலிருந்து வெளிப்படுகிற. முதலாவது அர்த்தமுள்ள வேண்டுதல், அது அங்கீகரிக்கப்படுகிறது. இரண்டாவது ஆழமான வேண்டுதல். இந்த ஆழமான வேண்டுதல்ல ஜெபம் எப்படி ஏறெடுக்கப்படும் என்றால் கண்ணீரோடு, கண்ணீரோடு. அதாவது பரிமள தைலத்தை அந்த குப்பியை உடைத்து மரியாள் எப்படி இயேசுவின் பாதத்தில் ஊற்றினாளோ அப்படி யார் தங்கள் இருதயத்தை உடைத்து, அன்னாள் பார்த்தீர்களானால் அவள் மனங்கசந்து விண்ணப்பம் பண்ணி அழுதாள். ஏலிட்ட சொல்றாங்க, அன்னாள் எப்படி சொல்றாங்கன்னா, நான் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன், மனதில் ஒண்ணுமே வைக்காம. அதாவது இருதயத்தில் இருக்கிறதை தேவ சமூகத்தில் தெரியப்படுத்தும் போது கண்டிப்பா கண்ணீர் வரும், கண்டிப்பா கண்ணீர் வரும். இருதயத்தில் இருக்கிறதை யார் தேவனிடத்தில் தெரியப்படுத்துகிறார்களோ, அதனாலதான் இருதயத்தை காண்பியுங்கள் என்று வேதம் சொல்லவில்லை, இருதயத்தை ஊற்றுங்கள்.
யாக்கோபு தன்னுடைய இருதயத்தை ஊற்றினான். யாக்கோபுனுடைய ஜெபம் என்பது ஆழமான ஜெபம். ஆமென். அவரை நோக்கி அழுது கெஞ்சினான் என்று வேதம் சொல்லுகிறது. அதனாலதான் பைபிள் சொல்லுது, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர், உண்மையாய் உண்மையாய், ஆமென், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் 51வது சங்கீதம் அதனுடைய 16, 17 வசனங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும்.
பலியை நீர்
பலியை நீர் விரும்புகிறதில்லை,
விரும்பினால்
செலுத்துவேன்,
தகன பலியும் உமக்கு பிரியமானது அல்ல.
உமக்கு பிரியமானதல்ல.
தேவனுக்கு ஏற்கும் பலிகள்
தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனை நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணிக்க மாட்டீங்க.
தேவன் புறக்கணியீர்.
இந்த தாவீது ஒரு பெரிய பாவம் பண்ணுவார். பாவம் எப்பொழுதுமே இன்னொரு பாவத்தை நோக்கி நம்மை வழி நடத்தும். பத்சேபாள் இடத்துல பாவம் பண்ணுவார், அந்த பாவத்தை மறைச்சிருவார், யாரும் பார்க்கலன்னு விட்டுருவார். அதுக்கப்புறம் உரியா பத்சேபாளுடைய கணவனை யுத்தத்தில் முன்னிறுத்துவார், அவன் கொலை செய்யப்படுவான். அந்த கொலைக்கு காரணமாய் தாவீது காணப்பட்டான். ஆனால் இதை குறித்து கொஞ்சம் உணர்வில்லாதவனாய் தாவீது தினமும் செய்து வந்தபடி செய்து வருகிறான். என்ன தினமும் செய்கிறான்? 7 தடவை துதிக்கிறார் ஒரு நாளைக்கு, 3 தடவை ஜெபிக்கிறார், பைபிள் படிக்கிறார், நாள் முழுவதும் தியானிக்கிறார். எல்லாமே நடக்குது. அதுதான் சொல்றாரு, பலியை நீர் விரும்புகிறதில்லை, தகன பலியும் உமக்கு பெரிய. ஏன்னா உள்ளம் இன்னும் திருந்தல்ல. அதனாலதான் 17வது வசனத்துல சொல்றாரு, தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். என் இருதயத்துல இவ்வளவு கரைகள் குறைகளை நான் வைத்து விட்டு நான் ஒரு நாளைக்கு 3 தரம் ஜெபித்தாலும் 7 தரம் துதித்தாலும் பைபிளை ஃபுல்லா வாசிச்சுட்டு இருந்தாலும் அதை தேவன் விரும்புகிறது இல்லை. நான் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட, என் கூட ஆராதிக்கிறவங்க கூட கசப்பையும் வெறுப்பையும் பகையும் எனக்குள்ள வச்சுட்டு நான் நாளெல்லாம் ஃபாஸ்டிங் இருந்தாலும் தேவன் அதை விரும்புகிறது. நம்ம ஒருத்தங்களுக்காக காலையிலேருந்து வீட்டில் சமையல் பண்ணி வச்சிருக்கிறோம், நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறோம். அவங்க வாராங்க, அவங்க வந்தது அவங்க முன்னாடி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சாப்பிடுங்கன்னு சொன்னா எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா, நம்முடைய பல ஜெபங்களும் பல ஆராதனை ஸ்தோத்திரங்களும் இப்படிதான் இருக்கிறது. ஆண்டவரே வாரும் வாரும் கூட்டி எல்லாத்தையும் விளம்பி வைக்கிறோம், ஆண்டவர் வேண்டான்னு சொல்லிட்டு போறார்.
ஏன்? நம்முடைய வேண்டுதலில் ஆழம் இல்லை. ஒரு லெவல் வரைக்கும் ஸ்டாப் பண்றோம். வெறும் உதட்டின் சத்தங்கள் மாத்திரமே வெளியே வருகிறது. வெறும் உதட்டின் சத்தங்கள். ஆமென். தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர். அடுத்த வசனத்தை வாசிங்க.
சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யும், எருசலேமின் மதில்களை கட்டுவீராக.
19வது வசனம்.
அப்பொழுது தகன பலியும் சர்வாங்க தகன பலியுமாகிய நீதியின் பலிகளில் பிரியப்படுவீர்.
ம் ம் ம்
அப்பொழுது உமது பீடத்தின் மேல் காளைகளை பலியிடுவார்கள்.
அதே ஐட்டம் தான் இங்கே சொல்றாரு. இப்போ வந்து ஆண்டவர் பிரியப்படுறாராம். ஃபர்ஸ்ட் இவன் தாவீது கொடுத்த பலிகள்ல ஆண்டவர் பிரியப்படலை. ஆனா இப்போ தாவீது அதே பலிகளை கொடுக்கும்போது பிரியப்பட காரணம் என்ன? இது நடுவுல ஒண்ணு நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, இருதயத்தை உடைச்சிட்டாரு. இருதயத்தை உடைத்து ஊத்தி விட்டார். பத்சேபாள் தானே, உரியா தானே கேட்கறது. உரியாவை இப்படி முன்னிறுத்தி செய்த காரியம் யோவாபுக்கு தெரியும். நம்ம விஷயம் இன்னொரு ஆளுக்கு தெரிஞ்சிட்டுனாலே அந்த ஆள் மூலம் மினிமம் 10 பேருக்காவது தெரியும். 2 பேருக்கு தெரிஞ்ச ரகசியம் மூணாவது ஒரு ஆளுக்கு தெரியக்கூடாதுன்னா அந்த 2 பேர்ல ஒரு ஆள் சாகணும். நான் ஒருத்தங்கள்ட்ட ஒரு ரகசியம் சொல்லிட்டேன், அந்த ரகசியம் இன்னொரு ஆளுக்கு போகாம இருக்கணும்னா அந்த ஆள் சீக்கிரம். அதனால யாராவது ரகசியம் சொன்னாங்கன்னா கேர்ஃபுல்லா கேளுங்க. ஏன்னா சொல்லிட்டு இங்க விஷயம் சால்வ் ஆனதை இந்த ஆள்கிட்ட சொன்னதை நினைச்சு அவ்வளோ பயம் வரும். ஐயோ இனி இவங்க அதை எப்படி பார்க்கறாங்களோ எப்படி. அப்போ ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிய வந்துட்டு யோவாபுக்கு கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும், இங்க பாரு அவர் ஏதோ ஒரு பிளான் பண்ணி தான் இவரை முன்னேறி நிறுத்தி. அப்போ எல்லாருக்கும் தெரிய வந்துட்டு தாவீது. ஆனால் யாராவது கேட்க வந்தாங்களா அந்த உரியாக்கு இப்படி பண்ணிட்டீங்களேன்னு? ஏன்னா அது ஒரு ஏழை குடும்பம், கேட்கறதுக்கு கூட யாருமே இல்லை. யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு தாவீதானாலும் சரி துணிந்து ஒரு காரியம் செஞ்சா கேட்கறதுக்கு ஒருத்தர் பரலோகத்தில் இருக்கிறார். ஹல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, உங்களுக்கு கேட்க யாரும் இல்லைன்னு சொல்லி சிலர் உங்களுக்கு தீமை மேல தீமை, உங்களுக்கு வேதனை மேல வேதனை உண்டாக்கலாம். நீங்க எதை குறித்து கவலைப்படாதிருங்கள். நீதி செய்கிற ஒரு கர்த்தர் பரலோகத்தில் இருக்கிறார். ஆமென். ஆனா டெய்லி தாவீது ஆராதனை, 3 வேளை ஜெபம், அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் தியானம் பண்ணி முறையிடுகிறேன். உம்முடைய நீதி நியாயங்கள் நிமித்தம் ஒரு நாளில் 7 தரம் துதிக்கிறேன். எல்லாம் துதி ஓடுது, பலி ஓடுது, எல்லாம் நடக்குது.
ஆண்டவர் வந்து நாத்தான் தீர்க்கதரிசியை கொண்டு லெஃப்ட் ரைட் வாங்கிட்டார். அப்போதான் தாவீதுக்கு தெரியுது, அப்போ இவ்வளவு நாள் நான் கொடுத்த பலி கர்த்தருக்கு பிரியமில்லை. நான் நினைச்சிட்டு இருந்தேன், நான் இன்னைக்கு 7 மணிக்கு ஒரு 7 தடவை துதிச்சதும், நான் தான் இந்த இஸ்ரவேல்ல என்ன மாதிரி துதிக்கிறதுக்கு வேற யாராவது இருக்கிறாங்களா நினைச்சேன். இப்பதான் தெரியுது, ஆண்டவருக்கு பிடிக்கவே இல்லை. உள்ளம் உடைகிறான். தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்டாவே.